வணக்கம். இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சியில் போகலாம். எல்லாம் அயர்லாந்து கிளம்பி போவோம்ப்பா. அங்கே அந்த அயர்லாந்து டீம் இருக்கும். அந்த டீம் எதிர்த்து மூணே மூணு டி டுவெண்ட்டி போட்டிகள் மட்டும் இருக்குது. அதை ஒட்டு மொத்தமாக அடிச்சுட்டு வாங்க, அவங்கள ஒயிட் வாஷ் பண்ணிட்டு வாங்க அப்படின்ட்டு பும்ரா அவர்கள் தலைமையில் அனுப்பப்பட்ட இந்திய அணி தான் இப்போ நல்லா சோபிச்சுக்கிட்டு இருக்கு. நாம் ஐசிசி ட்ராஃபியை மேஜர் ஈவெண்ட்டில் அடிக்காமல் இருக்கோன்ற குறை ஒரு பக்கம் நிலவுனாலும், இந்த அயர்லாந்துக்கு எதிராகவாச்சும் நல்லா ஆடிக்கிட்டு இருக்கோமேனு ஒரு பக்கம் ஆறுதல் பரிசு கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. அந்த வகையில் இந்தியா வர்சஸ் அயர்லாந்து இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையிலான ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டி நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த போட்டியிலேயே நாம தான் ஜெயிச்சிருக்கோம். ஆனால் அந்த மேட்சை பார்க்குறப்ப இந்த ஐபிஎல் மேட்ச் இருக்குல்ல, அதை பார்க்குற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஏன்னா இந்த டீம் நம்ம இந்தியன் ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் பெருசாக கிடையாது. ஒரு இளம் படையை தான் நம்ம இந்திய தேர்வுக்குழு தேர்வு பண்ணி அமைச்சிருக்காங்க. அவங்கள பர்ஃபார்மன்ஸை சூப்பராக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மேட்சோட சம்மரியை பற்றி ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மேட்ச்சில் களமிறங்கின ரெண்டு அணியோட வீரர்கள் இருக்காங்களே, இந்த பக்கம் பதினோரு பேர், அந்த பக்கம் பதினோரு பேர். இந்த பிளேயிங் லெவனை முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம இந்தியாவோட பிளேயிங் லெவனை பொறுத்த வரைக்கும் கெய்க்வாட், ஜெய்ஸ்வால், வர்மா, சாம்சன், ரிங்கு சிங், சிவம் தூபே, சுந்தர், பும்ரா, கிருஷ்ணா, சிங் அண்ட் பிஷ்னாய். அயர்லாந்தோட பிளேயிங் லெவனை பார்த்தீங்கன்னா Stirling, Balbirnie, Tucker, Tector, Campher, Dockrell, Adair, McCarthy, Young, Little and White. இந்த மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் பேட் பண்ணது நம்ம இந்தியா தான். நம்ம இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் சற்று சறுக்கல் இருக்க தான் செஞ்சது. இந்த ரன்னுன்றதும் பெருசாக வரல. அதுக்கப்புறம் தான் போக போக கொஞ்சம் சேர்க்க ஆரம்பித்தாங்க. நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் சிஎஸ்கே எப்படி தாங்கு தாங்க தாங்கினாரு குரூஷியலான டைமில், அதே போல் இந்த மேட்ச்சில் இந்திய அணியை தாங்கினாருங்க. நாற்பத்தி மூன்று பந்துகளை ஃபேஸ் பண்ணி ஐம்பத்தி எட்டு ரன்ஸை குவிச்சார். இந்த மேட்ச்சில் ஆஃப் செஞ்சுரி பதிவு பண்ண ஒரே ஒரு இந்தியன் பிளேயர் நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் தான். இவரோட ரெஸ்பான்சிபிளான ஆட்டத்தை இந்த மேட்ச்சில் பார்க்க முடிஞ்சுது. இவரை மாதிரியே நம்ம சஞ்சு சாம்சன் எடுத்துங்க. இந்த மேட்ச் அவருக்கு ஒரு ட்ரீட்டான மேட்ச்னு சொல்லாங்க. பீஸ்ட் மோட்ல சஞ்சு ஆடினார். இருபத்தி ஆறு பந்துகளை ஃபேஸ் பண்ணி நாற்பது ரன்ஸை குவிச்சார். அதுலேயும் பர்டிகுலராக ஒரு ஓவரில் பார்த்தீங்கன்னா நாலு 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 பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் கிட்டத்தட்ட பதினெட்டு ரன்னை விளாஸ்னாப்ல ஒரே ஒரு ஓவரில். இந்த பழைய சஞ்சு இருக்கார்ல அதிரடி ஆட்டக்காரர், அவரை இந்த மேட்ச்ல பார்க்க முடிஞ்சது. இந்த மேட்ச்ல இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்று நடந்துச்சு. அது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. இந்த ஜெயிலர் படம் இருக்குல்ல, இந்த படம் அயர்லாந்தில் ஸ்க்ரீன் பண்ணப்பட்டிருக்குங்க. அந்த ஸ்க்ரீனிங் ஈவெண்ட்டுக்கு சீஃப் கெஸ்ட்டாக அழைக்கப்பட்டிருந்தவர் நம்ம சஞ்சு சாம்சன் அவர்கள். ஏன்ப்பா எதுக்குப்பா இவரை கூப்பிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, சஞ்சு சாம்சன் தீவிரமான ரஜினி அவர்களோட பக்தர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரஜினியோட ஃபேனுங்க அவர். ஸோ இவர் அந்த ஈவெண்ட்டு கூப்பிட்டுருக்காங்க. கெஸ்ட்டாக போயிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்திருக்காப்புல.
அதுக்கப்புறம் தான் இந்த மேட்ச்ல அவர் களமிறங்கி விளையாடிட்டு இருந்தார். அவர் பேட்டிங் பண்ணிட்டு இருந்தப்ப இந்த கமெண்டேட்டர்ஸ் இருப்பாங்களே, அதில் ஒருத்தருங்க பிரைன்னு சொல்லிட்டு அவர் இந்த ஒரு ஈவெண்ட்டை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டார். திடீர்னு மேட்சுக்கு நடுவில் அந்த கமெண்டேட்டர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. சஞ்சு சாம்சன் இப்போ தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சமான ரஜினிகாந்த் அவர்களோட படத்தை ஸ்க்ரீன் பண்ண ஈவெண்ட்ல கலந்துட்டு வந்திருக்காரு. அவருக்கு ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டை நம்ம பார்க்கலாம். அவ்வளோ பெரிய ஸ்டாராக பார்த்துட்டு இருந்த ஒருத்தரை ஸ்க்ரீனில் அவர் போயிட்டு அந்த ஈவெண்ட்ல பார்த்துட்டு வந்திருக்கிறது பெரிய விஷயம் அது இதுன்னு அந்த கமெண்டேட்டர் சஞ்சுவை பற்றி அவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருந்தாருங்க. ஜெயிலர் படத்துக்கு எந்த அளவு ப்ரொமோஷனை அந்த படக்குழு பண்ணுறாங்களோ இல்லையோ, இன்டர்நேஷனல் மேட்ச்ல அந்த கமெண்டேட்டர் பண்ணியிருக்காரு.
Sanju, he was recently at one of his heroes movie premiere, Rajinikanth, who was unveiling his new movie, Jailer. And Sanju was there as a guest of honor. So uh, I think that was a massively proud moment for Sanju to meet his, well, his favorite actor, Rajinikanth. It's a good movie, that Jailer. I watched a snippet from it a couple of days ago. Wonderful.
அடுத்தபடியாக நம்ம சிவம் தூபே. ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேக்கு இவர் தான் அல்டிமேட் சிக்ஸர்ஸ் மிஷின். இவர் இந்த மேட்ச்லையும் சிஎஸ்கே காரணம் எப்படி ஆடுவாரோ அதே போல தான் ஆடினார். இவர் ஃபேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா பதினாறு பந்துகள், இருபத்தி ரெண்டு ரன்ஸை குவிச்சாருங்க. இதில் அவர் அடித்த சிக்ஸர்ஸ் மட்டுமே ரெண்டு சிக்ஸர்ஸ், அதுவும் முக்கியமான டைமில் அடிச்சு கொடுத்துருந்தாரு. இதுக்கெல்லாம் மேலே இந்த மேட்ச்சில் தலைவன் கேட்ச்லாம் பிடிச்சாப்புல. சிஎஸ்கே மேட்ச் நடக்கிறப்ப உங்களுக்கு தெரியும், ஐபிஎல்ல ஒளிச்சு வைப்பாங்க சிவம் துபேவை. எங்கே கேட்ச் அதிகமாக வராதோ அந்த இடத்துல ஒளிச்சு வைப்பாங்க. இதே மாதிரி தான் இந்த மேட்ச்லேயும் அவர் ஒளிச்சு வச்சிருந்தாங்க. ஆனால் பந்து அவரை பிடித்து விட்டது. கேட்சும் பிடிச்சு மேட்ச்ல ஒரு நல்ல விக்கெட் எடுக்க ஒரு காரணமாக அமைஞ்சிருந்தாரு. ரைட்டு. அடுத்தபடியாக நம்ம ரிங்கு சிங்குங்க. செம ஃபியூச்சர் இருக்கவருக்கு மாற்று கருத்தே இல்லை. ஐபிஎல்ல அந்த பர்டிகுலர் மேட்ச் யாரும் மறந்துருக்க மாட்டோம். கேகேஆர் அணி தோக்கவிருந்த அந்த அணியை கடைசி ஓவருக்கு கொண்டு போயிட்டு தொடர்ந்து சிக்ஸர்ஸாக அடிச்சு ஒட்டுமொத்த மேட்சையும் திருப்பி விட்டார். ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்பி பார்த்துச்சு, யாரா அந்த பையன் எப்படி விளாட்றா அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட நம்ம ரிங்கு இந்த சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளை களமிறங்கி விளையாடுற ரெண்டாவது போட்டியே இதுதான். ஆனால் இந்த போட்டியிலேயே, அதாவது அவர் சர்வதேச கரியர் ஆரம்பிச்சிருக்க இந்த ரெண்டாவது போட்டியிலேயே பிளேயர் ஆஃப் the match அப்பேற்பட்ட விருதை வாங்கியிருக்காருங்க. பெரிய சாதனை. இந்த மேட்ச்ல நம்ம ரிங்கு இருபத்தோரு பந்துகளை ஃபேஸ் பண்ணி முப்பத்தி எட்டு ரன்ஸை குவிச்சாருங்க. அதில் பவுண்டரிஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு, சிக்ஸர்ஸ் மூணு. இந்த மேட்ச்ல இந்தியன் பேட்டர்ஸ்லேயே அதிகப்படியான ஸ்ட்ரைக் ரேட்டை வச்சிருக்கவர் நம்ம ரிங்கு தான். ஒன் எயிட்டி பாயிண்ட் நைன் ஃபைவ்ங்க அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டு. அப்போ எந்த அளவுக்கு குரூஷியலான பிளே அவர் பண்ணியிருக்காரு பாருங்க. அதுவும் செகண்ட் போட்டியில் பிளேயர் ஆஃப் the match பெரிய விஷயம். நம்ம பேட்டர்ஸ்லாம் அயர்லாந்து பவுலிங்கை பிரித்து எடுத்துட்டாங்களா? நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா இருபது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எண்பத்தஞ்சு ரன்ஸை குவிச்சது. ஸோ அயர்லாந்து அணி ஜெயிக்கிறதுக்கு நூற்றி எண்பத்தி ஆறு அப்படின்ற டார்கெட் செட் பண்ணப்பட்டுச்சு. அந்த அணியை சும்மா சொல்லக்கூடாதுங்க. அந்த டீமில் ஆண்டி பால்பர்னி அப்படின்ற ஒரு பேட்டர் என்ன அடி, அதாவது இந்த மேட்ச்சில் ஒரு வீரர் எடுத்த அதிகபட்ச ஸ்கோரு இவரோட ஸ்கோர் தான். நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் யாருமே அடிக்கல, ஆனால் அவர் அடிச்சிருக்காரு. ஐம்பத்தி ஒரு பந்துகளில் எழுபத்தி ரெண்டு ரன்ஸ் விட்டிருந்த அவரே மேட்சை முடிச்சிருப்பார் போல இருக்கு. பட் அவருக்கு சிறந்த பார்ட்னர் அப்படின்னு பெருசாக கிடைக்கல மேட்ச்ல. ஸோ இதன் காரணமாகவே ஆண்டியோட தரமான ஆட்டம் இந்த போட்டியில வீணாயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இருபது ஓவர்கள் முடிவில் இந்த அயர்லாந்து அணியால் நூற்று ஐம்பத்தி ரெண்டு ரன்ஸை மட்டும் தான் எடுக்க முடிஞ்சது, எட்டு விக்கெட்டுகளை இழந்து. ஸோ முப்பத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் நம்ம இந்திய அணி அபார வெற்றி பெற்றுடுச்சுங்க. இந்த வெற்றி மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா மூன்று போட்டிகள் கொண்ட இந்த டி டுவெண்ட்டி தொடரில் நம்ம இந்திய அணி ரெண்டுக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு முன்னிலை வகிக்குது. அதாவது தொடரை நம்ம ஜெயிச்சிட்டோம், இவ்வளவுதான். இன்னும் எஞ்சி இருக்கிறது ஒரே ஒரு போட்டி தான், அது வர இருபத்தி மூணாம் தேதி நடக்க போகுது. பவுலிங் ஃபிகர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கேப்டன் ஜஸ்பிரித் பும்ரா சும்மா சொல்லக்கூடாது, சரியான கம்பேக் கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். நான்கு ஓவர்ஸ் பவுல் பண்ணி பதினஞ்சு ரன்ஸை மட்டும் விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்ஸை தூக்கினாரு. எக்கானமி பார்த்தீங்களா மூணு புள்ளி ஏழு அஞ்சு. அடுத்தபடியாக ஆர்ஷ்தீப் சிங், இவர் நான்கு ஓவர்கள் பந்து வீசி ஒரு விக்கெட்டையும், பிரசித் கிருஷ்ணா நான்கு ஓவர்கள் பவுல் பண்ணி ரெண்டு விக்கெட்டுகளையும், ரவி பிஷ்னாய் அதே நான்கு ஓவர்கள் பவுல் பண்ணி ரெண்டு விக்கெட்டுகளையும் தூக்குனாங்க. வாஷிங்டன் சுந்தர் பவுலிங் ஸ்பெல்லை பொறுத்த வரைக்கும் பெருசாக எடுபடல் தான் சொல்லணும். ரெண்டு ஓவர்ஸ் பவுல் பண்ணி பத்தொன்பது ரன்ஸை விட்டு கொடுத்தாரு. பட் விக்கெட்ஸ் எதுவுமே அவரால் தூக்க முடியல. இதுல கடைசியான சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டா நம்ம சிவம் தூபே பவுல் பண்ணாரு இந்த மேட்ச்ல. ரெண்டு ஓவர்ஸ் பவுல் பண்ணி பதினெட்டு ரன்ஸை விட்டு கொடுத்தாரு. பட் விக்கெட்ஸ் எதுவுமே அவர் கிடைக்கல. இந்த இந்தியா வர்சஸ் அயர்லாந்து இந்த சம்மரி ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோமா? அடுத்தபடியா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி சொல்றாங்க. ஸ்போர்ட்ஸ்ல இந்த பிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படின்றது எவ்வளவு முக்கியமானதுன்றதுக்கு ஒரு ஆகச்சிறந்த சான்றா ஒரு நிகழ்வு அரங்கேறி இருக்கு. என்னன்னா, நம்ம நாட்டில் இந்த ஐபிஎல் நடக்குதுல்ல, இதே மாதிரி இந்த கரிபியன் பிரீமியர் லீக்னு அங்கே நடக்கும். டி டுவெண்ட்டி சீரிஸ் தான் அதுவும். இதில் Saint Lucia Kings versus Barbados Royals அப்படின்ற ரெண்டு அணிகள் மோதி இருக்கு. இதில் ஃபர்ஸ்ட் பேட் பண்ண சென்ட் லூசியா கிங்ஸ் அணி இதில் இருநூற்று ஒன்று அப்படின்ற ஒரு டார்கெட் செட் பண்ணப்பட்டுருச்சுங்க. இதை நோக்கி பார்படாஸ் அணி களமிறங்குது. அந்த அணியோட ஓப்பனர் ரக்கீம் கான்வெல், இவரை கண்டிப்பாக நீங்கள் இந்தியாவுக்கு டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்துருப்பீங்க நம்புறேன். இன்டர்நேஷனல் பிளேயர் தான் வரும். ரக்கீம் கான்வெலோட உருவம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருக்கிறதுல ஃபேட்டான வீரர் அவர் தாங்க, அவ்வளோ பருமனாக இருப்பார். இவர் இந்த மேட்ச் ஆரம்பிச்சதும் ஒரு பால் அடிச்சிருவாப்புல, ஆனால் ஓட முடியாது. அந்த ஃபீல்டர் பாலை எடுத்து பொறுமையாக அடித்து அந்த பால் பொறுமையாக பிச்சாய் வர வரைக்கும் இவர் அங்கேருந்து மூச்சிறைக்க ஓடி வந்துட்டு இருப்பாரு. அப்போ கூட இந்த எல்லை கோடு பக்கத்தில் கூட வந்திருக்க மாட்டாருங்க. அழகாக ஈஸியாக விக்கெட்டை தூக்கிட்டு எல்லாம் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுவும் பவுலரோட ரியாக்ஷன் இருக்கே, விலை மதிப்பில்லாதது. அவர் இப்படியே பார்த்துட்டே இருப்பார், என்னப்பா இதுலலாம் விக்கெட் விழுது அப்படின்னு சொல்லிட்டு. இவர் முகம் அப்படியே மாறிடுச்சுங்க. இந்த கான்வெல் இருக்கார்ல, இவரோட முகம் அப்படியே மாறிடுச்சு. இது கூட ஓட முடியாமல் அவுட் ஆயிட்டுமே சொல்லிட்டு அந்த மனுஷன் விரக்தியில் அப்படியே போக ஆரம்பிச்சிட்டாரு.
Talked about that in-swinger. First runs for the Royals. Has to hurry. Cornwall. Gone! Direct hit.
இந்த ஒரு கிளிப்பு பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆனதும் பல பேரை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல் கிரிக்கெட்டில் அதுவும் ஒரு பேட்டர் ஓடுறது அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. ஈஸியான ரன் அது, சிங்கிள் ரன்னு. இதை மற்ற பிளேயர்ஸில் பார்த்தா ரெண்டுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஒன்றுக்கு ட்ரை பண்ணியே உங்களால் முடியல விக்கெட் விழுறீங்கன்னா உடம்ப பாருங்க ப்ரோ, it means உடம்ப குறைங்க ப்ரோ அப்படின்னு பல பேரும் பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது சொல்கிறது நம்மளுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் விளையாட்டுன்னு வந்துடுச்சுன்னா ஃபிட்னஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
இந்த ரஹீம் கார்ன்வால் அவர்கள் இருக்காங்களே, இவர் இந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துருக்காருங்க. பார்த்துட்டு அவரு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்ன சொல்லியிருக்காரு? ஆமாங்க, நான் குண்டு தான், எந்த சந்தேகமும் எனக்கு கிடையாது, நான் குண்டு தான். எடையை குறைக்கிறதுக்கு நான் பயிற்சி பண்ணிட்டு தாங்க இருக்கேன். பட் அந்த பயிற்சி போதலை அப்படின்றது மட்டும் எனக்கு இப்போ தெளிவாக உணர்த்தப்பட்டிருக்கு. இந்த பயிற்சி பண்ணுறது இருக்குல்ல, அதுதாங்க என் கவலையே. அது ரொம்ப ஹெவியாகவும் பண்ணணும், அட் the same time அடுத்தடுத்த மேட்சுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கணும். அதுக்காக என்ன சோம்பேறிலாம் நினச்சிடாதீங்க, நானும் சுறுசுறுப்பான ஒரு வீரர் தான். ஆனால் உடற்பயிற்சிக்காக இனிமே அதிக நேரத்தை நான் கண்டிப்பாக செலவிடுவாங்க, வாக்குறுதி அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம கார்ன்வெல் அவர்கள் பவுல் பண்ணல, அவர் பவுலிங்கும் பண்ணுவார். எவ்வளோ கான்ஃபிடன்ஸ் பார்த்தீங்களா? இப்படி உடம்பு இருக்கிறவங்க ஸ்போர்ட்ஸ் சார்ந்து வரவே மாட்டாங்க. அதுவும் ஒரு கிரிக்கெட் சார்ந்து வந்துட்டு பேட்டிங் பண்ணுறாரு, பவுலிங் பண்ணுறாரு, ஒரு ஆல்ரவுண்டராக வலம் வராரு. பட் இந்த மேட்ச்சில் அந்த மனுஷன் பவுலே பண்ணல. இது என்ன காரணன்றது பின்புலத்துலேருந்து சொன்னால் மட்டும் தான் தெரியும் யாராவது. ரைட்டு, ஆக்சுவலாக நம்ம கார்ன்வெல் அவர்கள் இருக்காங்களே, அதாவது right hand batter and off break bowler, right hander தான். இவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா முப்பது தாங்க. இவருக்கு இந்தியாவுக்கு இருக்க தொடர்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அவர் test debut, it means test cricket அரங்கில் அறிமுகமான நாள் அது. எந்த அணிக்கு எதிராக தெரியுமா? நம்ம இந்தியா அணிக்கு எதிராக தான். அது மட்டும் இல்லை, அவரோட கடைசி டெஸ்ட் போட்டியாக பார்க்கப்படுறது கடந்த ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி நடந்து முடிஞ்ச போட்டிங்க. இதுவும் நடந்தது நம்ம இந்திய அணிக்கு எதிராக தான். ஸோ இப்போ ஏற்பட்ட கனெக்ட் நம்ம இந்தியா கூட இவருக்கு இருக்கு. இந்த கான்டென்ட் ஆரம்பத்திலிருந்து ரொம்ப ஆர்வத்தோடு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம், இந்த ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்குல்ல, அதில் யார் யாரெல்லாம் இருக்கா இல்லை, இந்த ஒரு தகவலுக்காக தான். இப்போ நீங்கள் ஃபுல்லாக அதை தான் மக்களை பார்க்க போறீங்க. ஒரு விஷயம் சொல்லுவாங்களே, எதிர்பாராததை எதிர்பாருங்கன்னு சொல்லிட்டு, அப்படிதான் ஸ்குவாட் அமைஞ்சிருக்கு. என்னன்னா, நம்ம சஞ்சு சாம்சன் அவர்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டுட்டே வராருல, இது சம்பந்தமா பிசிசிஐக்கு எதிராகவே மிகப்பெரிய கண்டன போர்க்குரல்கள் தொடர்ந்து சோசியல் மீடியால ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. செய்தி ஊடகங்கள் வரைக்கும் இதை பத்தி எல்லாம் விவாதம் எடுத்து பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. நல்ல பிளேயர் சஞ்சு, அவர் ஏன் ஒதுக்குறீங்க, தேவையில்லாத பிளேயர்ஸ்லாம் வாய்ப்பு கொடுக்குறீங்க, இவர் ஏன் ஒதுக்குறீங்க, அது இதுன்னு பல கண்டன குரல்கள். இதெல்லாம் பிசிசிஐ காதுல பெருசா விழுந்துச்சான்னு தெரியல. இந்த ஸ்குவாட்ல அந்த மேலே குறிப்பிட்டிருப்பாங்களா முக்கியமான பிளேயர்ஸ், அந்த பட்டியல இவர் கிடையாதுங்க சஞ்சு. ஆனா இந்த ரிசர்வ் பிளேயர்னு சொல்லுவாங்க பாருங்க, அதில் ஒரு டிராவல்னு புதுசாக ஒரு செக்மெண்ட் உள்ள சேர்த்திருக்காங்க, அது என்னன்னு தெரியல. அங்க சஞ்சுவோட பேர் மட்டும் இருக்கு. இவர் ரிசர்வ் பிளேயர்னு இப்போ அறிவிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவர் பிளேயிங் லெவலில் இருப்பாரான்றது பெரிய கேள்விதான் மக்களே. அதுவும் ஆசிய கோப்பை வேற முக்கியமான டோர்னமெண்ட்டு, அதில் சஞ்சுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்றது பொறுத்திருந்தா பார்க்கணும். இந்த நெகட்டிவான விஷயம் ஒரு பக்கம், பாசிட்டிவாக இன்னொரு விஷயம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ரேயாஸ் அவர்கள், அப்புறம் கே எல் ராகுல் அவர்கள், பும்ரா, இவங்க மூணு பேரும் ஓடிஐக்கு திரும்பி இருக்காங்க. It means அந்த ஸ்குவாட்ல இவங்க மூணு பேர் பேரும் இருக்கு. இந்த ஆசிய கோப்பைக்கான இந்திய கிரிக்கெட் அணியில யார் யாரெல்லாம் இருக்கான்னு இப்போ பார்த்துட்டு வாங்க. கேப்டன் நம்ம Rohit Sharma and vice captain நம்ம ஹார்திக் பாண்டியா. இவங்களுக்கு அடுத்தபடியா சுப்மன் கில், விராட் கோலி, ஸ்ரேயாஸ் ஐயர், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, கே எல் ராகுல், இஷான் கிஷன், ரவீந்திரா ஜடேஜா, ஷர்துல் தாக்கூர், அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், ஜஸ்பிரித் பும்ரா, முகமது ஷமி, முகமது சிராஜ் அண்ட் பிரசித் கிருஷ்ணா. அண்ட் இந்த ஸ்குவாட்ல டிராவலிங் ஸ்டாண்ட் பை பிளேயரா சஞ்சு சாம்சன் உள்ள வந்திருக்காரு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மேஜர் ட்ராஃபிஸ் இருக்குல்ல, ஐசிசியோட மேஜர் ட்ராஃபிஸ், இதை நம்ம இந்திய அணி அடிக்கவே மாட்டுது. தோனி இருந்தப்ப இந்திய அணி எங்கே, ரோஹித் சர்மா இருக்கப்ப இந்திய அணி இங்கே அப்படின்ற மாதிரி டாக் பெருசாக போயிட்டு இருக்குங்க. அப்பேற்பட்ட இந்த சூழலில் ரோஹித் அவர்கள் திறமையை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. இந்தியாவுக்கு பேர் வாங்கி கொடுத்த பெரிய பிளேயர்ஸில் அவரை ஒருத்தர் அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அப்பேற்பட்ட ரோஹித் அவர்கள் இந்த ஆசிய கோப்பையாவது அடித்து கொடுத்தாருன்னா இந்திய ரசிகர்களுக்கு ஒரு ஆறுதல் மருந்து போட்ட மாதிரி இருக்கும். பார்க்கலாம். இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு மிகப்பெரிய டஃப்பான ஒரு அணியை திகழ போகிறது பாகிஸ்தான் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அதுவும் பாகிஸ்தான் போர்டு வேற, நம்ம ஜெய்ஷா அவர்கள் இருக்காங்களே, பிசிசிஐயோட பிதாமகனே இப்போ அவர் தான், அவரே இன்வைட் பண்ணியிருக்காங்க, வாங்க சார் ஒரு மேட்ச் நீங்கள் பாருங்க சார் அப்படின்ற மாதிரி. அதில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. மிகப்பெரிய அளவுக்கு இந்த டோர்னமெண்ட் இப்போ பேசப்பட்டு இருக்குங்க. ஏன்னா அந்த டோர்னமெண்ட் நடக்குமா நடக்காதா அது இதுன்னு பலதரப்பட்ட கேள்விகள் எழுந்து கடைசியில் நடக்குது. அதுக்கான இந்திய அணியை இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு. பார்க்கலாம் ஆறுதல் கோப்பை நமக்கு கிடைக்குதா இல்லைன்னு சொல்லிட்டு. Because இந்த வருஷம்தான் உலக கோப்பையே நடக்க போகுது. அதுக்கான ஒரு முன்னோட்டமாக தான் இந்த டோர்னமெண்ட்டை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.